Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல நாங்க மிகுந்த சந்தோஷம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும்.
பிரியமானவர்களே, அநேக ஆலோசனைகளால சுகம் உண்டாகுமாம். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. இதற்கு ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள நான் வேதத்துல இருந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்துல அங்க என்ன நடக்குதுன்னா, ரெகொபெயாம் இவர் யார் அப்படி பாத்தீங்கன்னா நம்ம சாலமோன் ராஜாவுடைய குமாரன். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சாலமோன் மரித்ததுக்கு அப்புறமாக அவருடைய ஸ்தானத்துக்கு இந்த ரெகொபெயாம் வர்றாரு. இப்போ இந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரெகொபெயாம்கிட்ட வந்து உன்னுடைய தகப்பனாகிய சாலமோன் வந்து எங்க மேல அதிக பாரமான சுமைகளை சுமத்தினார், நீர் என்ன செய்யும், அதையெல்லாம் உங்களுக்கு லகுவாக மாற்றும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த ரெகொபெயாம் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி நான் வந்து ஒரு 3 நாள் கழித்து நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவருடைய தகப்பனாகிய சாலமோன் ராஜாவாக இருக்கும்போது அவருக்கு ஆலோசனைகள் கொடுத்துட்டு இருந்த அந்த முதியோர்கள் இடத்துல போய் அவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி ஜனங்க சொல்றாங்க, நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாரு. 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தன் தகப்பனாகிய சாலமோன் உயிரோடு இருக்கையில் அவன் சமூகத்தில் நின்ற முதியோருடைய ஆலோசனை பண்ணி, இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன யோசனை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவங்க எல்லாரும் சொன்னாங்க, நீங்க ஜனங்களுக்கு இணங்கி அவர்கள் சொற்படியே நீங்க என்ன செய்யுங்க, அவர்களுக்கு இணங்கி அவர்களுடைய சொற்படி செய்து மறுமொழியாக நல் வார்த்தைகளை சொல்வீரானால் என்னாலும் அவர்கள் உமக்கு ஊழியக்காரராய் இருப்பார்கள் என்றார்கள். நீங்க நல்ல வார்த்தையை சொன்னீங்கன்னா சரி, நான் வந்து உங்க மேல பாரமான சுமையை சுமத்த மாட்டேன் அப்படின்னு அவங்க அந்த ஜனங்களுக்கு இணங்கி அவர்களுக்கு ஏற்றபடி ஒரு நல்ல வார்த்தைகளை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் உங்களுக்கு எப்படி இருப்பாங்க, ஊழியக்காரரா இருப்பாங்க அப்படின்னு அந்த முதியோர்கள் எல்லாரும் அவருக்கு ஒரு நல்ல ஆலோசனையை சொன்னாங்க. ஆனா இந்த ரெகொபெயாம் அந்த முதியவர்களுடைய ஆலோசனைகளின்படி செய்யாம அதை தள்ளி விடுகிறார். பிரியமானவர்களே, 8வது வசனம், முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனைகளை அவன் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்து தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோடே ஆலோசனை பண்ணி, அவர் வந்து அந்த முதியவர்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் தள்ளி விட்டுட்டு தன் கூட வளர்ந்த அவருடைய ஏஜ், அவருடைய வயதிற்கு இருக்கிற மனிதர்கள், அவர் நண்பர்கள் வைத்துக் கொள்ளாம அவர்களிடத்தில் ஆலோசனை போய் கேட்கிறாரு.
அப்பொழுது அவனுடைய வளர்ந்த வாலிபர், 10வது வசனம், அவனை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நீர் அதை எங்களுக்கு லகுவாக்கும் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீர் சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனாருடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனாயிருக்கும், என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனா இருக்கும் என்று சொல் அப்படின்னு சொல்லி அவரோடு வளர்ந்த வாலிபர்கள் அவருக்கு இப்படி ஒரு மோசமான ஒரு முட்டாள்தனமான ஒரு ஆலோசனை என்ன செய்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என் தகப்பன் சுமத்தின பாரமான சுமைகளை காட்டிலும் நான் உங்க மேல அதிகமான பாரத்தை என்ன செய்வேன், சுமத்துவேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்போ இந்த ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, நீரும் வேண்டாம், உங்களுடைய ராஜ்ய பாரம் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியமானவர்களே, என்னுடைய கணவர் அடிக்கடியாக ஒரு பழமொழியை வந்து சொல்வது உண்டு. என்னோட மாமியார் கூட அடிக்கடியாக இந்த பழமொழியை சொல்வாங்க.
மூத்தோர் சொல்லும் முதிர் நெல்லிக்காயும் முன்னால் புளிக்கும் பின்னால் இனிக்கும்.
ஆமா பிரியமானவர்களே, நம்மளுடைய நெல்லிக்கனி இருக்கு இல்லையா, அது முதல்ல நம்ம சாப்பிடும் பொழுது அதுல புளிப்பு சுவை அதிகமா இருக்கும். ஆனா அது கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க ஒரு தண்ணி குடிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு இனிப்பு சுவை அது வந்து கொடுக்குது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் அப்படிதான் நமக்கு நிறைய நேரங்கள்ல முதியவர்கள் நமக்கு சொல்கிற ஆலோசனை முதல்ல நமக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. நம்மளுடைய வாழ்வின் முறைக்கு அது ஏற்புடையதாக இல்லாம இருக்குது. ஏன்னா அவங்க வாழ்ந்த ஜெனரேஷன் வந்து பழைய காலம். இப்போ நம்ம வந்து பாக்குற காலங்கள்ல இப்போ உள்ள ஜெனரேஷன்ல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது ரொம்ப டிஃபரெண்டா இருக்குது. சோ ஆனாலும் அவர்கள் வந்து மிகவும் அனுபவம் மிக்கவர்கள். அவங்க நம்ம வயதுல அதிகமா நம்மளை விட மிகவும் பெரியவர்கள். அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு உண்டு. அப்போ அவங்க சொல்கிற காரியங்களை நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். அவங்க சொல்கிறபடி நம்ம முதல்ல செய்யறதுக்கு நமக்கு அது கஷ்டமா இருந்தாலும் நம்ம லேட்டரா நம்ம அதை ரியலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதுல அதிக நன்மை தான் இருக்குது. பிரியமானவர்களே, இந்த ரெகொபெயாம் என்ன பண்ணாரு, முதியவர்களுடைய சொல்படி அவர் கேட்டிருந்தாருன்னா அந்த ஜனங்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, அவருக்கு ஊழியக்காரர்களா இருந்திருப்பாங்க. ராஜா சொல்றபடியெல்லாம் செய்து அவருக்கு ஒரு ராஜ மேன்மை கொடுத்திருப்பாங்க. ஆனா அவர் முதியவர்களுடைய சொல்லை அவர் தள்ளி விட்டு அவர் தன்னோடு வளர்ந்த வாலிபர்கள் அவருடைய நண்பர்களுடைய சொற்படி கேட்டு அவருக்கு அந்த ராஜ பாரியத்தை கடைசி இழந்து போனார் பாருங்க. அநேக ஆலோசனைகளால நமக்கு சுகம் உண்டாகுமா. பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட நம்ம மற்றவர்கள் என்ன ஆலோசனை கேட்கிறோம் அது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்மளுடைய கொலீக்ஸ் நிறைய பேர் இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுடைய ஆலோசனைகளுக்கும் நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய மூத்த பெற்றோர்கள், நம்ம வயதான பாட்டிமார்கள் அவங்களுடைய ஆலோசனைகளுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. சோ இன்றைக்கும் நீங்க ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆலோசனையை நீங்க கேட்க மறக்காதீங்க.
கர்த்தர் அந்த ஆலோசனைகளின்படி நம்ம செய்யும் பொழுது அதை கனப்படுத்துகிறார் பிரியமானவர்களே. அதே மாதிரி நம்ம ஒரு ஆலோசனையே இல்லாமலும் காரியங்கள் என்ன செய்ய முடியாது, நம்ம செய்ய முடியாது. நம்மளாகவே நம்மளுடைய சுய முடிவிலையும் நம்ம என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. ஏனென்றால் வேதம் இப்படியாக சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்களாம். அவர்களுக்கு தெரியாத பாதையில் என்ன செய்யும் போது, நம்ம இப்போ ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா அந்த வழி தெரியலன்னா நம்ம என்ன செய்யலாம், அந்த கடைக்கார அண்ணா கிட்ட, அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணா கிட்ட நாங்க இந்த ஊருக்கு எப்படியாக போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு கேட்டு போறோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம இந்த வாழ்க்கை பயணத்துல நம்ம பயணிக்கும் போது நமக்கு முன்பதாக ஆல்ரெடி பயணித்த நம்முடைய மூத்த பெற்றோர்களிடத்துல இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது நீங்க என்ன டிசிஷன் எடுத்தீங்க, நீங்க எப்படி போனீங்க அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த ஆலோசனைகளை கனப்படுத்துகிறார். நம்மளுடைய காரியங்களும் அவர்கள் ஆலோசனைகள் மூலமாக வாய்க்கப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆகினால பெரியவர்களுடைய ஆலோசனைகளை இன்றைக்கு நம்ம தள்ள வேண்டாம். தேவன் இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்ல விரும்புகிறார். அவர்களுடைய ஆலோசனைகளின்படி நம்ம கேட்டு நடப்பதன் மூலமாக நமக்கு ஒரு வெற்றியை தேவன் வைத்திருக்கிறார். இந்த இடத்துல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அநேக நல்ல ஆலோசனையினால சுகம் உண்டாகும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில இந்த ரெகொபெயாம மாதிரி இராதபடிக்கு அப்பா, மூத்த சொல்ல ஆண்டவரே அவர் கேட்டுட்டு பின்பதாக அவர் அதை தள்ளி விட்டாரே அப்பா. அவர் அப்படி முதியவர்களுடைய சொல்லை தள்ளி விட்டதுனால ராஜ்ய பாரமும் அவருக்கு என்ன செஞ்சிச்சு, விலகி போயிடுச்சு கர்த்தாவே. அதே மாதிரி நாங்கள் இல்லாம எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய பெரியவர்கள், எங்க மூத்த பெற்றோர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை நாங்கள் கேட்டுக்கொள்ள எங்க இருதயத்தை நீங்கள் லகுவாக்குங்க, எங்க இருதயத்தை அதற்கு பக்குவப்படுத்துங்க சுவாமி. சில நேரங்கள்ல அவங்க சொல்ற காரியங்கள் எங்களுக்கு புரியாமல் இருந்தாலும், எங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத கடினமான வார்த்தைகளாக இருந்தாலும், பின்பதாக அது நன்மைக்காக ஏற்றபடியாக இருக்கிறது, அது நன்மை உண்டாகிறதுக்கு அது ஏற்ற விதமாக இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் கண்டு கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. ஒவ்வொருத்தரும் நம்முடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாசல்களை திறந்து கொடுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுங்கப்பா. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக ராஜா. இந்த வசனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து கொடுங்க. இப்ப இயேசு மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா நான் உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றது மூலமாக நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து அந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். கர்த்தருடைய நாமம் பெருகட்டும், அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.